அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது முருகப்பெருமானுடைய கட்டு மந்திரம். முருகப்பெருமான் சிவனுடைய மகன். 6 இடத்துல அவருக்கு வந்து ரொம்ப மகிமை பெற்றதாக இருக்குது. அது வந்து திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, இப்படி 6 இடத்துல வந்து அவருடைய மகிமை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் வந்து எல்லாருமே வந்து ஞானிகளாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நெற்றிக்கண்ணில் இருந்துதான், நெற்றிக்கண்ணு இல்லைன்னா சகஸ்கார சக்கரத்தில் இருந்தே அந்த ஆன்மா பிரியும். ஆனால் முருகர் ஒருத்தருக்கு தான் 6 ஆதாரத்தில் இருந்தும் அந்த ஆன்மா சக்தி வெளிப்பட்டதை நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அற்புத கடவுள். இவர் வந்து உலகத்தையே சுற்றி பல போராட்டங்களையும் பலவிதமான நன்மை தீமைகளை தெரிஞ்சு அதுக்கு பின்னாடி வந்து பெரிய யோக மார்க்கத்தில் பெரிய ஆளாக வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஆணவத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து பல விதமான சித்தி பெற்றவர். அதே போல் வந்து தமிழ் கடவுள், தமிழ் எழுத்துக்களை வந்து நம்ம உடம்புல எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு உண்டான அந்த எழுத்துக்களை வடிவமைச்சவர். அதனால் வந்து அதனாலேயே வந்து இவரை வந்து தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் அப்படின்ற அளவுக்கு நம்ம இவரை சொல்லி வர்றோம். இவருடைய தன்மை அற்புதமானது. இவர் கீழே தான் எல்லாருமே இருந்தாங்க. அதனால் வந்து இவருடைய மந்திரத்தை சொன்னாலே இவங்களுக்கு கீழே இருக்கிற எந்த தெய்வமும் இவருக்கு கட்டுப்படாமல் போகாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் இந்த முருக கடவுள். இவருடைய தன்மையை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி யோக மார்க்கத்தில் பல சித்தர்களை உருவாக்கின தன்மை இவருக்கு மட்டும்தான் உண்டு. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாரும் சொல்லி முருகருடைய பக்தரை மாற மாட்டாங்க. அவங்களாவே முருக பக்தரை மாறி அவங்களாவே வந்து சாமிக்கு மாலை போட்டு அவங்களாவே போவாங்க நேர்த்திக்கடன் வச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த சைவத்தில் இவர் ஒருத்தர் தான் அந்த மாதிரி வந்து மிக பிரபலமான ஒரு தெய்வம். இவருடைய மந்திரம் வந்து இந்த கட்டு மந்திரத்தை வந்து நீங்கள் ஏதோ முருகனுடைய போட்டோ ஒன்று வச்சு அந்த போட்டோவுக்கு கற்கண்டு, பாயாசம், இந்த சூடம்பத்தி, சாம்பிராணின்னு எப்பவும் போல் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அந்த மந்திரம் வந்து எந்த ஒரு கெடுதல் இருந்தாலும் அதை உடனே கட்டி முடிச்சிடும்.
ஏன் அப்படின்னா இந்த முருகப்பெருமானுடைய கட்டு மந்திரம் அவ்வளோ ஒரு நன்மை பயக்கும். இவருக்கு கீழே தான் எல்லா சக்தியும் இருக்கிறதுனால இந்த கட்டு மந்திரம் ரொம்ப பிரபலமாக வேலை செய்யும். இந்த கட்டு மந்திரத்துக்கு ஈடு இணையே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுடைய கட்டுமந்திரம் ரொம்ப பிரபலமானது. ஒரு நூற்றுக்கணக்கானவங்களுக்கு நான் கொடுத்து அது வந்து அவங்க பூராமே இப்போ நல்ல நிலையில் இருக்காங்க, முருக பக்தராகவும் மாறி இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். இது வந்து கட்டு மந்திரம் அப்படின்றதுனால ஏவல் பில்லி சூனியம் செய்வன முறைப்பாடு திட்டு முறைப்பாடு இந்த மாதிரி எது இருந்தாலும் அறவே போகும். கிரக கோளாறு, கிரக தோஷம், அதே மாதிரி வந்து எதிரேற்றம்னு சொல்லுவாங்க. அதாவது ஏவல் பில்லி இந்த மாதிரி இதுகளுக்கு பூராமே இவருடைய மந்திரம் ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக அமையுது. இவருடைய மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சரவண பவாய, ஓம் சயலொலி பவாய, ஓம் திரிபுர பவாய, ஓம் திகழொலி பவாய, அரிதிரு மருகா ஆதி நாசகா வெள்ளியங்கிரியில் வீற்றிருப்பவனே, சூரன் மார்பை துளைத்த வேலாயுத தண்டபாணியே, எனது பேரில் எதிர்த்த சத்துருக்கள் மீது வேல்விடு வேல்விடு, அனலிடு அனலிடு, தீயிடு தீயிடு, சங்கரி சங்கரி, அகோர வேளால் எரி எரி, ஓம் ஐயம் சரவண பவாய நம அப்படின்னு இவருடைய மந்திரம். இந்த மந்திரம் வந்து கட்டு மந்திரமாகவும் பயன்படுது, கட்டை அறுக்கிற மந்திரமாகவும் பயன்படுது, பல தடைகளில் இருக்கிறவங்களை காப்பாற்றுற மந்திரமாகவும் பயன்படுது. அந்த அளவுக்கு இவருடைய மந்திரம் பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரத்தை பல பேருக்கு கொடுத்து நன்மை அளித்ததுனால இந்த மந்திரத்தை நான் வந்து வெளியிடுறேன். இந்த மந்திரத்தை எல்லோரும் வந்து கேட்டு இதை பயனடையணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன், கேட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து அந்த நம்ம ஒரு இந்த மந்திரத்தை ஒரு வாரம் சொன்னாலே எல்லா விதமான கட்டு மெட்டு இருக்கிறது பூரா எல்லாம் விட்டு வெளியேறிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மந்திரம் தான். இதை பயன்படுத்தி எல்லோரும் வளமுடன் வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். இதை வந்து இதில் சித்தி பண்ணி ஒரு ஆள் நல்லா இருந்தால் கூட அது எனக்கு போதுமானது. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றது. இது எல்லோரும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி வந்து நான் போட்டிருக்கிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.